மூன்றாம் உலகப்போர் உலகத்துல இருக்க பலரும் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்த ஒரு நிகழ்வு இப்போ ஆரம்பிக்கும் கட்டத்தை எட்டி இருக்கு. அதை பத்தின சில தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
You, you, you. California dreaming about you.
America, North Korea, Russia, China போன்ற நாடுகளுக்கிடையே நடந்துட்டு இருந்த பனிப்போர் இப்போ உச்சக்கட்டத்தை எட்டி இருக்குன்னே சொல்லலாம். இதனால உலகில் வாழும் பலரும் ஏற்படக்கூடாதுன்னு பயந்துட்டு இருந்த மூன்றாம் உலகப்போர் ஆரம்பிக்கும் நிலையை எட்டியிருக்கு. மூன்றாம் உலகப் போருக்கான சூழல் கடந்த சில ஆண்டுகளாவே நிலவிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். குறிப்பா கடந்த வருடத்துல சீனாவின் கடல் எல்லைகளை ஆக்கிரமிச்சதா சொல்லப்பட்ட சில சம்பவங்கள் மற்றும் வடகொரியா அமெரிக்காவை அணு ஆயுதங்கள் கொண்டு தாக்குவோம்னு நேரடியா அறிவிச்ச பல சம்பவங்களை இதற்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். அதன் பிறகு அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் பதவி ஏற்றுக்கொண்டதற்கு பின்னாடி அவருடைய ராணுவம் சம்பந்தமான பல சர்ச்சைக்குரிய முடிவுகளும் மூன்றாம் உலகப் போருக்கான சூழலை ஏற்படுத்தி இருக்கு. இதற்கு உதாரணமா சமீபத்துல சிரியால நடத்தப்பட்ட பல தாக்குதல்களை சொல்லலாம். இதற்கு ரஷ்ய அதிபரான putin கடுமையான கண்டனங்களை வெளிப்படுத்தி இருப்பதும் இங்க குறிப்பிட்டு சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதன் பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி north korea போருக்கு தயாராகி கொண்டிருப்பதா ஒரு தகவல் வெளியாச்சு. இந்த தகவல் உலக நாடுகள்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த நிலை மோசமாகும் பட்சத்துல பல நாடுகளும் தங்களோட குடிமக்களை தாய்நாட்டிற்கு அழைத்து கொள்ளவும் வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. மூன்றாம் உலகப் போர் பத்தின செய்திகளும் பரபரப்பும் கடந்த சில ஆண்டுகளாவே அப்பப்போ வெளியாகி அடுத்து வந்த சில வாரங்கள்லயே காணாமையும் போயிருக்கு. அதே மாதிரி இந்த பரபரப்பும் அடுத்து வர்ற சில வாரங்கள்ல அடங்கிட்டா ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.